இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பின்னர் Pakisthan China வின் அச்சுறுத்தலை தீரத்துடன் எதிர்கொள்ளும் விதமாக ராணுவ தளவாடங்கள், போர் விமானங்களை India நவீனப்படுத்தி வருகிறது. அந்த வகையில் உள்நாட்டு தயாரிப்பான தேஜஸ் லகுரக போர் விமானத்தை ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனம் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப மேம்படுத்தி வருகிறது. தேஜஸ் எம் கே ஒன் ஏ என்ற பெயரில் உலக தரத்தில் தயாரிக்கப்படும் இந்த போர் விமானத்தில் மேம்பட்ட எலக்ட்ரானிக் ரேடார், தகவல் தொடர்பு அமைப்புகள், கூடுதல் தாக்குதல் திறன், மேம்படுத்தப்பட்ட பராமரிப்பு அம்சங்கள் உள்ளன. நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறை விமானமான எம் கே ஒன் ஏ போர் விமானத்தில் இருந்து பல வகை சூப்பர் சோனிக் ஏவுகணைகளை பயன்படுத்த முடியும். BrahMos cruise, Astra M K two ஏவுகணைகளை பயன்படுத்தி இந்திய எல்லையில் இருந்தபடி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்க முடியும். வான் வழியிலும் தரையிலும் ஒரே நேரத்தில் தாக்கும் திறன் கொண்ட தேஜஸ் எம் கே ஒன் ஏ போர் விமானங்களை விமானப்படையில் சேர்க்க பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி அறுபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் தொன்னூற்றி ஏழு விமானங்களை வாங்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. பிரான்சின் டசால்ட் நிறுவனத்திடமிருந்து முப்பத்தாறு போர் விமானங்களை வாங்கும் India யூனிட் ஒன்றுக்கு இரண்டாயிரத்தி நூற்றி தொன்னூற்றி நான்கு கோடி ரூபாய் செலவு செய்கிறது. அதன்படி முப்பத்தாறு ரஃபேல் போர் விமானங்களை வாங்க எழுபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டு கோடி ரூபாய் ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கிறது. பிரிட்டனின் ஐந்தாம் தலைமுறை போர் விமானமான எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம் ஒன்றின் விலை இந்திய மதிப்பில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இந்தியாவின் உள்நாட்டு தயாரிப்பான ஒன் ஏ போர் விமானம் ஒன்றின் மதிப்பு அறுநூற்றி பதினெட்டு கோடி என்று வரையறுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ரஃபேல் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை விட குறைந்த செலவில் கூடுதல் விமானங்களை India வாங்க முடியும். ஒப்பந்தம் உறுதி செய்யப்பட்டால் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டுக்குள் தொன்னூற்றி ஏழு எம் கே ஒன் ஏ விமானங்களை வழங்குவதாக ஹெச் ஏ எல் நிறுவனம் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.